வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் ரிஷப ராசிக்காரர்களுக்கான டிசம்பர் 2025 மாத ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றமும் நிதி வளமும் குடும்ப மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் மிகச்சிறந்த காலமாக அமைகிறது. காரிய தொழில் பலன். இந்த மாதம் வேலை பகுதியில் உங்கள் முயற்சி அனைவரிடமும் நல்ல பெயர் பெறும். மேலதிகாரிகளின் பாராட்டும் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். தொழில் செய்பவர்கள் புதிய வருவாய் வாய்ப்புகளை சந்திப்பார்கள். புதிய வாடிக்கையாளர்கள் சேரும். வியாபார வளர்ச்சி நிச்சயம். பண பலன். இந்த மாதம் பணவரவு உங்கள் எதிர்பார்ப்புகளை மீறி வருகிறது. கடன் சுமைகள் குறையும். முதலீடுகள் செய்ய விரும்பினால் இது ஒரு நல்ல நேரம். நிலம், வீடு, சொத்து தொடர்பான நல்ல முடிவுகள் வரும். சேமிப்பு அதிகரிக்கும். நிதிநிலை வலுவாகும். காதல் வாழ்க்கையில் புரிதல் அதிகரித்து மேலும் உறவு வலுப்படும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல ஜாதக பொருத்தங்கள் கிடைக்கும். துணைவருடன் இனிய தருணங்கள் பகிர்ந்து கொள்ளும் நல்ல நாட்கள் இது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, புதிய விழாக்கள், குடும்ப ஒன்று கூடல்கள் ஏற்படும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். சோர்வு, சிறிய வயிற்று பிரச்சினைகள் மட்டும் உண்டாகலாம். நீரை போதுமான அளவு குடிக்கவும், உணவு நேரத்தை சரியாக பின்பற்றவும். யோகா, தியானம், நடைபயிற்சி போன்றவை உங்கள் உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தும். பரிகாரம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபடுங்கள். மிளகாயில்லா உணவு தானம் செய்தால் வீட்டில் செழிப்பு அதிகரிக்கும். இது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும் பரிகாரமாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களே, டிசம்பர் 2025 மாதம் உங்களுக்கு நிதி முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, குடும்ப மகிழ்ச்சி ஆகியவற்றை தரும் ஒரு சக்தி வாய்ந்த காலம். உங்கள் முயற்சியும் நேர்மறையான எண்ணங்களும் இந்த மாதத்தை வெற்றிகரமாக மாற்றும். நன்றி. மேலும் ராசி பலன்கள் பெற சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் செய்ய மறக்காதீர்கள்.